வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் சொன்னால் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வந்தோம். போன வீடியோவில் நம்ம முருகன் கோயிலை ஃபுல்லாக பார்த்தோம். கீழே படியில் ஏறி வந்து மேலே வந்து முருகன் கோயில் அதனுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தோம். இப்போ முருகன் கோயில் பார்த்து முடித்தாச்சு. இதுக்கடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, தனியாக உள்ள வள்ளி தெய்வானைக்கு தனி கோயில் இருக்குது. முருகனோட சேர்ந்து கிடையாது கோயில், வள்ளி தெய்வானுக்கு தனி கோயில் இருக்குது. அந்த கோயிலை பார்க்க போகிறோம். அந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கு மேலே பின்னாக்கு சித்தர்னு சித்தர் இருந்த இடம் இருக்குது, அதுக்கு மேலே அதையும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். எல்லா முருகன் கோயிலையும் வள்ளி தெய்வானைக்கு அதே கோயில்லையே வச்சுருப்பாங்க. இல்லைன்னா முருகன் பக்கத்துலேயே வள்ளி தெய்வானை இருப்பாங்க. ஆனால் இந்த சென்னிமலை முருகன் கோயிலில் வந்து முருகனுக்கு தனி கோயில், அதே மாதிரி வள்ளி தெய்வானைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கல்லில் பிறப்பிடம் வீட்டிற்கும் தனி சன்னதி, வேறு எங்கும் காண முடியாத அரிதான சன்னதி இந்த சென்னிமலையில் இருக்குது. அப்போ சென்னிமலையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வள்ளி தெய்வானைக்கு என்று தனி சன்னதி. அந்த தனி சன்னதியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தனி சன்னதி எங்கே இருக்குன்னா, நம்ம முருகன் கோயிலேருந்து அப்படியே வந்து மேலே நடந்து போனமாக்கும் தனி வழி இருக்குது. மேலே நடந்து போனமாகும் ஒரு 5 நிமிஷம் நடந்து போனால் போதும். நடந்தாலே அங்கே தனி வள்ளி தெய்வானை தனி சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் சாமி கும்பிட்டுட்டோம். அந்த சாமி கும்பிட்டோம் இல்லையா, இதுதான் வந்து தனி சன்னதி. நல்லா சாமி கும்பிடுங்க. வள்ளி தெய்வானை கண்டிப்பாக எல்லாத்தையும் காப்பாற்றணும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு சேர்ந்து சாமி கும்பிட்றோம். நீங்களும் சாமி கும்பிடுங்க. இதே வள்ளி தெய்வானை கோயில்.
ஸோ வள்ளி தெய்வானுக்கு தனியாக இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னா சென்னிமலையில் இருக்குது. வள்ளி தெய்வானை மட்டும் அங்கே முருகன் இருக்க மாட்டார். முருகன் முதலே வந்துடுவார். முருகனை சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வள்ளி தெய்வானைக்கு வருவோம். இது தனி கோயில், வள்ளி தெய்வானைக்குள்ள தனி கோயில். பின்னாக்கு சித்தர் கோவிலுக்கும் சித்தர் குகைக்கும் செல்லும் வழி அங்கே தான் போகிறோம்.
ஆக்சுவலாக வள்ளி தெய்வானை கோயில் இதுதான். கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த சித்தர் இருக்கு.
இப்போ வள்ளி தெய்வானை சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கு மேலே போனோமாக்கு சித்தர் பார்க்க போகலாம். இப்போ நம்ம போகிறது சித்தரை பார்க்கறது போகிறோம். அதுக்கு முன்னுக்கு பாருங்கள், வள்ளி தெய்வானோட கலசம் இருக்குது. அதெல்லாம் சாமி கும்பிட்டுக்குங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சித்தரை பார்க்க போவோம். வாங்க போகலாமா? வாங்க சித்தரை பார்க்க போகலாம். நீங்கள் இந்த வழியில் போனால் தான் சித்தர் மேலே போகலாம். இப்போ அதுக்கு மேலேயும் படி மாதிரி போட்டிருக்காங்க, அது நடந்து போகணும். வாங்க சித்தரை பார்க்க போவோம்.
குகைக்கு இப்போ தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த குகை எங்கே இருக்குன்னா சென்னிமலை முருகன் கோயில் இருக்கு இல்லையா, முருகன் கோயிலுக்கு பின்னால் வள்ளி தெய்வானை கோயில் இருக்குது. வள்ளி தெய்வானை கோயிலுக்கு அப்புறம் குகை இருக்குது. அந்த குகைக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்களேன், இது அந்த பக்கம். அந்த இங்கே இந்த சென்னி மலையில் வந்து பெரிய பெரிய மரங்கள்லாம் கிடையாது. சின்ன சின்ன மரங்கள், செடிகள், கொடிகள் அப்படி தான் இருக்குது. குகைக்கு போகிற வழி பூரா போகணும். இங்கே போகிற சித்தர் குகைக்கு போகிற வழியில் நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா நல்லதே நடக்கணும், நினச்சதெல்லாம் நடக்கணும். வீடு வந்து சில வீடு கட்டாமல் இருப்பாங்க இல்லையா, இந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சா புது வீடு கட்டலாம் அப்படி ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸ்ரீ பின்னாக்கு சித்தர், இங்கே தான் பின்னாக்கு சித்தர் வந்து தவம் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாக்கு சித்தர், ஸ்ரீ தன்னாட்சி அப்பன் ஆலயம்.
இது மகாமுனி கோயில். இதுதான் இந்த மகாமுனி கோயில். இங்கே தான் வந்து ஆடெல்லாம் வெட்டுவாங்களாம். வெட்டி இங்கே இது பரிகாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பக்கத்தில் பாருங்களேன், ரெண்டும் செருப்பில் முள்ளு முள்ளாக குத்திருக்காங்க பாருங்களேன். ஸோ இது ஒரு புறம் முள்ளு முள்ளாக இருக்குது. இது ஒரு கோயில். இந்த கோயில் பக்கத்தில் தான் வந்து நம்ம பின்னாக்கு சித்தர் தவம் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்த்தோம் இல்லையா நம்ம, இந்த இதே வந்து பின்னாக்கு சித்தர் தவம் இருந்த இடம் இதுதான். அதனால தான் சாமி கும்பிட்டுட்டு முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு வள்ளிதேவியரங்க சாமி கும்பிட்டு இங்கே பின்னாக்கு சித்தரை சாமி கும்பிட்டு போனால் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் சாமி கும்பிட்றாங்க. மேக்ஸிமம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இங்கே பின்னாக்கு சித்தரை வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படிங்க போகிறாங்க. குகை ஒரு குகைமாலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ளே உட்காந்து தியானம் பண்ணலாம். அப்போ பின்னாக்கு சித்தர் உள்ளே போய் நமக்கு நிறைய வித்தியாசமாக என்னென்னமோ சாமியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து பின்னாக்கு சித்தரை சாமி கும்பிட்டுட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து நம்ம சாமி கும்பிட்டு கிளம்புறோம். வாங்க பாருங்கள்.
எப்படி உள்ளே போகிறது, எப்படி வெளியே வர்றது? மகாமுனி கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பின்னாக்கு சித்தர், ஸ்ரீ பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பின்னாக்கு சித்தருடைய குகைக்கு தான் வந்திருக்கோம். இது அந்த குகை, இந்த பின்னாக்கு சித்தர் குகை தான். இங்கேயும் தவம் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க பின்னாக்கு சித்தர். இந்த இடம் தான் பின்னாக்கு சித்தர் தவம் இருந்த இடம் சென்னிமலை. சென்னிமலை முருகன் கோயிலுக்கு பின்னால் வள்ளி தெய்வானை கோயில், வள்ளி தெய்வானைக்கு பின்னால் தான் இந்த பின்னாக்கு சித்தரோட குகை இருக்குது. அந்த குகைக்கு தான் இங்கே வந்திருக்கோம்.
சென்னிமலை முருகன் கோவிலில் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படும் பின்னாக்கு சித்தர் என்பவருக்கு சன்னதி உள்ளது. இந்த சித்தர் இங்குதான் சமாதி அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தன் நாக்கை பின்னுக்கு மடித்து அருள்வாக்கு கூறிய காரணத்தால் இந்த பெயர் வந்ததாக சிலர் சொல்கின்றனர். அதுவே மருவி பலரும் இவரை புண்ணாக்கு சித்தர் என்று அழைக்க வழிவகை செய்துவிட்டதாகவும் கூறுகின்றனர். இதே போல சத்திய ஞானியை குருவாக கொண்ட சரவண முனிவர் என்பவர் சிரகிரி வரலாற்றை எழுதினார். அப்போது அவருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த முனிவரின் சமாதியும் மலையின் மேல் இந்த பகுதியில் உள்ளது. பிளவுபட்டு இரண்டு நாக்கு உடையதால் இவர் பின்னாக்கீசர் என்ற காரண பெயர் பெற்றார். பின்னாக்கீசரின் தோற்றம் செழுமையாக இருந்ததால் அவரை நந்தகீஸ்வரர் என்றும் அழைப்பார்கள். பாம்பாட்டி சித்தரின் ஞானம் பெற்றவர், தீராத நோய்களை எல்லாம் போக்கியவர். நவக்கிரகங்களில் சுக்கிரனை பிரதிபலிக்கும் இவரை முறைப்படி வழிபட்டால் சுக்கிரதோஷம் விலகும். திருமண தடை, குடும்பத்து பிரச்சனைகள், பழிபாவம் பிரச்சனை விலகி போகும். லட்சுமி அருள் கிட்டும். இவருக்கு ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டோம். முருகன் கோயில், வள்ளி தெய்வான கோயில், சித்தர் கோயில் மூணுமே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். போகும்போது என்ன செய்ய போகிறோம், பஸ்ஸில் போக போகிறோம். ஏன்னா வரும்போது நடந்து வந்தோம், போகும்போது பஸ்ஸில் போயிட்டு வேகமாக இன்னொரு இடத்துக்கு போகணும் என்ற காரணத்தினால பஸ்ஸில் போக போகிறோம். அந்த பஸ்ஸு ரூட்டுமே எப்படி இருக்குது அதையும் பார்ப்போம். வாங்க போகலாம்.
அப்படியே இங்கேயே எடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
எடுத்துருவான், அப்படி பின்னாடி எடுத்துருவான். ஆனால் முக்கியமாக அண்ணன் எடுத்துருவான். சரி, அவரே முக்கியமான ஆள் இன்னைக்கு. யாம் இருக்க பயமேன்.
உங்கள் பேர் என்ன? யுவராஜ் அண்ணா. ரைட். தம்பிகள் எந்த ஊர் நீங்களா?
திருப்பூர்.
Tiruppur. Okay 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 okay. எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Happy new year.
அண்ணனுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே. இப்போ பஸ்ஸில் மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். இறங்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்போமா? முருகன் பாட்டு கேட்போம். வாங்க, கேட்டுக்கிட்டே கீழே போய்கிட்டே இருக்கலாம் வாங்க.
கந்தனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு வேல் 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 வேல்.
சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு. சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு. ஆண்டியின் பாதத்தை தேடு, ஆண்டியின் பாதத்தை தேடு, ஈராறு கண்களால் காத்திடுவான் அன்போடு, ஈராறு கண்களால் காத்திடுவான் அன்போடு. சென்னிமலை முருகன் சென்னிமலை, சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு. அருளலை தாலாட்டும் திருக்கோயில், திரு முருகன் அருள் ததும்பும் தமிழ் கோயில். ஆதி பழனியே அருள்வாயில், ஆதி பழனியே அருள்வாயில், உந்தன் திருவடி என்றுமே என் மனதில், திருவடி என்றுமே என் மனதில்.
கந்தனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு.
சென்னிமலை முருகன் சென்னிமலை, சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு. வள்ளி தெய்வானையுடன் அருட்கோலம், மலர் மாலையுடன் கல்யாண திருக்கோலம். வையகம் அழகிடும் வைபோகம், வையகம் அழகிடும் வைபோகம், அதை பார்க்க ஆயிரம் கண் வேண்டும், பார்க்க ஆயிரம் கண் வேண்டும்.
கந்தனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு.
சென்னிமலை முருகன் சென்னிமலை, சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு. சென்னிமலை மீது ஒரு வீடு, அது கன்னி தமிழ் முருகனின் அருள் கூடு.
கந்தனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு. வேல் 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 வேல்.
மலையிலேருந்து எந்த இதுவும் கட் பண்ணாமல் காமிச்சிக்கிறீங்க கடைசி வரைக்கும். வாங்க இன்னொரு பாட்டு கேட்டுட்டு அப்படி போய்கிட்டே இருப்போம். வாங்க.
சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. பெருமேள தாளங்கள் முழங்கிடுமே, அழகனின் தரிசனம் கிடைத்திடுமே. மயில் வாகனா தமிழ் நேசா கதிர் வேலவா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா.
உயர்வுலகினில் நடப்பதெல்லாம் முருகனவன் அருளாலே, உயர்வு தாழ்வு பெறுவதெல்லாம் இறைவனவன் செயலாலே. உலகோர் படும் துன்பம் களைந்து குறைகள் போக்கும் வல்லவனே, அகிலமெங்கும் உன்னொளிப்பட்டால் புண்ணியம் பெருகும் தன்னாலே. குறையில்லாது மக்கள் வாழ மாமறை தந்த தமிழ் மொழியே, ஓம்கார பிரணவ பொருளே எங்கள் நீங்காத தமிழ் தனிச்சுடரே. மெய்ஞான வடிவான குருவே பரம்பொருள் கண்டு இந்நிலை உணர்ந்தேன். சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. பெரும் மேள தாளங்கள் முழங்கிடுமே, அழகனின் தரிசனம் கிடைத்திடுமே. மயில் வாகனா தமிழ் நேசா கதிர்வேலவா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா. ஆடி பாடும் உயிர்களை எல்லாம் பூவுலகில் படைத்தாரே, அன்போடு வாழும் உயிரை உலகம் அறிய வைத்தாரே. ஈயெறும்பு யானை முதல் ஐந்தறிவாய் படைத்தாரே, தந்திரம் நிறைந்த மனிதனுக்கு ஆறறிவை கொடுத்தாரே. உள்ளம் இல்லா மானிடம் கண்டு கல்லாய் போன என் இறைவா, கள்ளம் இல்லா இறைவா நீயும் இந்நிலை மாற அருள் செய்வாய். ஓங்காரமே ஞான வடிவே பரம்பொருள் கண்டு இந்நிலை உணர்ந்தேன். சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா.
நாங்கள் ஒரு 5 பஸ் வந்தோங்க.
ஓ, பஸ்ஸில் வந்தீங்களா? ஓகே ஓகே. ஓ, எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் நல்லூர்ண்ணா.
நல்லூர் வந்து வந்தீங்க. ஓகே ஓகேம்மா.
5 பஸ்ஸு வந்தோம்.
ஆ, பழனி கிளம்பிட்டீங்க.
எல்லாம் பஸ் இருக்குது, லேடிஸ் எல்லாமே. பழனி அடுத்தது இங்கே வந்துட்டு பழனி அடுத்து கிளம்புறது.
ஓகே ஓகே அங்கிள். உங்கள் பேர்?
என் பேர் கார்த்திங்க.
கார்த்தோ. நன்றிம்மா. நன்றி, thank you thank you அண்ணே. நன்றிண்ணா யுவராஜ்ண்ணே. நன்றிண்ணா, நன்றி நன்றி. கொஞ்சம் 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 நேரம் இருங்க, இறங்கிக்கிறோம். இன்னும் பண்ண இறங்க வேணாம். இறங்க இருங்க தம்பி, தம்பி இருக்கு. ஆ ஏப்பா மலையிலேருந்து கீழே இறங்கியாச்சு. இறங்கிட்டு அப்படியே நம்ம என்ன செய்யலாம், கிளம்பலாம். ரெண்டு தம்பிகள் அந்த ஒரு 4 பேர் வந்தாங்க. அண்ணா வாங்கண்ணே, உங்களை நான் கூட்டி போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களோட ஏறி நான் என்ன செய்யலாம், பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட போக போகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க தம்பி போவோம். எத்தனை பேர்? 2 வண்டி 4 பேரா? ஏய் 3 பிடிக்க மாட்டாங்களா? என்ன நேற்று தான் வந்தேன். இங்கே எந்த ஊர்?
நான் ஈரோடு லக்காபுரம்.
ஓ, ஈரோடு தான். அங்கிட்டு தான் போகிறீங்க.
ஆ.
ஓ ஓ வேறு உங்கள் பேரில் என்ன?
என் பேர் இசக்கிதுரை.
தம்பி உங்கள் பேர்?
கவின்.
கவின் தம்பி வேறு. அப்புறம் கௌதம்.
என் பேர் கௌதம்.
நீரா தம்பி?
யோகேஷ்.
யோகேஷ் பாய். ஆ வெரி குட். வேறு தம்பிகள் பெரிய பெரிய இருக்காங்களா? ஓ, பூக்கடை. இது வந்து சென்னிமலைக்கு போகிற பூக்கடை. இங்கே தான் பூ வாங்கிட்டு போகலாம். இது மணிகண்டன் கடையா? உங்கள் பேர் என்ன? மணிகண்டன். மணிகண்டன் கடை. இங்கே தான் வந்து நான் பையை வச்சுட்டு போனேன். தம்பி நம்மளுக்கு ஒரு உதவி பண்ணாங்க. இந்த பையை பார்த்துக்கிட்டாங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள். மணிகண்டன்.
மணிகண்டனு.
மணிகண்டன் சென்னிமலை. இங்கே என்னென்ன விற்கிறீங்க?
ஆமாம், சரி. பூ, மாலை, தேங்காய்ங்க, அப்புறம் பூஜை சாமான் எல்லாம் விற்கிறோம்.
ஆ, பூஜை சாமான். பூஜை சாமான் எல்லாமே இருக்குது. சென்னிமலை வந்தீங்கன்னாக்கா மணிகண்டன் கடையில் வந்து வாங்கிட்டு போங்க. பையெல்லாம் எல்லாம் வச்சுட்டு போகலாம். அதில் உதவி பண்ணுறாரு. ஓகே, நன்றி தம்பி.
ஓகே.
ஸோ இது மணிகண்டன் கடை. எல்லா பேரும் வாங்க. சென்னிமலை வந்தீங்கன்னாக்கா கீழே பூ எல்லாமே வாங்கிட்டு போங்க. பூஜைக்கு வேணும் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
இந்த பூக்கடை தான் வந்து காலையில் வந்து அங்கே பையை வச்சேன். சரி பத்திரம் பார்த்துக்கிறேன், இங்கே வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னார். இங்கே பையை வச்சுட்டு நான் மேலே மலையில் போய் சாமி கும்பிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு தான் வந்தேன். பையை பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ கீழே வந்து மணிகண்டன் பூக்கடை கேட்டிங்கனாக்க நீங்கள் இங்கேயே பையை வச்சுட்டு போகலாம். நீங்கள் வேணுன்ற சாமி இங்கே வாங்கிட்டு நீங்கள் மலை கொண்டு போகலாம். பாருங்க, இன்னும் சூப்பர் நல்ல மனுஷன்தான்.
ஸோ தம்பிகள் எனக்காக வந்து சென்னிமலை கோயிலேருந்து ஏறி அங்கே கூப்பிட்டாங்க. சரி பாவம் கஷ்டப்படுவாங்க, வச்சு பஸ் ஸ்டாண்டில் இறக்க சொல்லியிருக்கேன். அதனால் பஸ் ஸ்டாண்டில் இறக்கிட்டாங்க. தம்பி என்ன சொன்னால் பேர்?
இசக்கிதுரை.
இசைக்குத்துறை தம்பி ஏற்றிட்டு போகிறார் தம்பி.
தம்பிகளை ஒரு 4 பேர் வந்தாங்க இல்லையா, அதில் ஒரு வண்டியில் 3 பேர் ஏற்றிட்டாங்க. என்னைய இன்னொரு வண்டியில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டி போய் சென்னிமலை பஸ் ஸ்டாண்டில் விட போகிறாங்க. அவங்க வண்டியிலே போய்கிட்டு இருக்கேன் பாருங்களேன். ரொம்ப சந்தோஷம். என்ன திடீர்னு வந்து நண்பர்களாகிறாங்க, அண்ணன் தம்பிகள் ஆகிறாங்க. நிறைய பேர் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். தம்பிகளுக்கு ரொம்ப நன்றி.
டேய் பஸ் ஸ்டாண்டுங்க, பஸ் ஸ்டாண்டு
எப்போ ஆமாம், அதோட இறங்கிறேன் இறங்கிறேன்.
அங்கேயே ஏறிக்கிறீங்களா? ஏ அங்கேயே ஏறிக்கிறாராம்மா.
அந்த இங்கே தான் பஸ் ஸ்டாப்பில் இறக்கிறேன். இங்கே போகிற இங்கே தானே போனேன்.
ஆமாம், நாங்கள் இங்கிட்டு தான் போகிறோம்.
ஆ சரி சரி, அப்போ ஒன்றும்
நான் அங்கே கோயில் வழியாக தான் போகிறோம், திண்டல் வழியா.
இல்லை, உங்களுக்கு கஷ்டம், வண்டி இதாக இருக்குது, அது கஷ்டம். நான் வர்றது முக்கியம் இல்லை, பாவம் உங்கள் சேஃப்டி பார்க்கல.
ஆ
இதுதான் சென்னிமலை மெயின் ரோடு. இது ஈரோடுக்கு போகிற வழி. இந்த ஈரோட்டுக்கு போகிற வழியில் தான் இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதில் இறக்கி விடுங்க தம்பின்னு சொன்னேன். அங்கே தான் இறக்கி விட போகிறாங்க.
இறங்கிக்கிறீங்களாங்க?
ஆ ஓகே ஆமாம், ஓகே, நன்றி தம்பி.
ஓகேங்க சார், வரேன்.
சரி, ஓகே, நன்றி நன்றிம்மா நன்றிம்மா. அங்கே இருக்காங்க அவங்கள
ஆ வரேன் சார், பாருங்கள்.
வாங்க.
ஓகேண்ணா.
நன்றிம்மா, நன்றி, தேங்க்யூம்மா, thank you. அதை கொடுத்துருக்கேன் அவனுக்கு, சிற்றுலா அவன்கிட்ட கொடுத்து இது பண்ணியிருக்கேன்.
சேனல் பேர் என்னண்ணா? சுற்றுலா சேனலா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பார்த்துக்காத.
ஓகேண்ணா.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
வாங்க ஈரோடு வந்தீங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ரொம்ப சந்தோஷம்.
அங்கே நம்ம ஏரியாவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, முருகர் கோயில்.
தம்பி என்ன சொன்னான்னா, சார் எங்கள் ஏரியாவிலேயே ஒரு முருகன் கோயில் இருக்குது, வாங்க போகலாம், அங்கே வாங்க அப்படின்னு சொன்னால், சரி வரேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். உண்மைக்கு பாசமாக வந்து அழைச்சாங்க. அந்த தம்பிக்கு ஒரு நன்றி. சென்னிமலையிலேருந்து சிட்டி பஸ்ஸில் நான் ஈரோடு போகிறதுக்காக அந்த சிட்டி பஸ்ஸில் ஏறிட்டேன். அந்த சிட்டி பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். வாங்க சிட்டி பஸ்ஸில் போயிட்டு அங்கேயே ஒரு கோயிலை பார்க்க போகிறோம் வாங்க. அந்த சிட்டி பஸ்ஸில் வந்து இப்போ பெருந்துறையில் இறங்கிட்டேன். பெருந்துறையில் இறங்கி இங்கேருந்து தான் ஈரோடுக்கு இன்னொரு பஸ்ஸு மாறி போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெருந்துறை பஸ் ஸ்டாண்டு. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோலாம் வந்து உங்களை வந்து சேரும். நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா முருகா.